வணக்கம். நம்ம எல்லாருக்குமே நம்ம குடும்பத்தோட எதிர்காலம் நல்லா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஆனா அதை எப்படி கரெக்டா பிளான் பண்றது? அதுதான் பெரிய கேள்வி. சோ அதுக்கான ஒரு தெளிவான வழியை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்ல நம்ம குடும்பத்தோட எதிர்காலம். இத பத்தி யோசிச்சிருக்கீங்களா? இது வெறும் வார்த்தைகள் இல்லைங்க. நம்மளோட உழைப்பு, நம்ம கனவுகள், நம்ம பொறுப்புகள், இது எல்லாத்தோட ஒரு கலவை. அப்போ இதை எப்படி பாதுகாக்கிறது?
உங்க குடும்பத்தோட எதிர்காலத்தை பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்களா? பாருங்க, இந்த கேள்விக்கு ஆமாங்கிறத தவிர வேற என்ன பதில் இருக்க முடியும்? நம்ம மனசுல ஆழமா இருக்கிற ஒரு எண்ணம் இது. இதுதான் எல்லாத்துக்கும் அடிநாதம்.
ஆனா ஒரு நிஜம் என்னன்னா, வாழ்க்கை எப்பவுமே நம்ம நினைச்ச மாதிரி போறதில்ல. எதிர்பாராத விஷயங்கள், விபத்துக்கள், எது வேணும்னாலும் எப்ப வேணும்னாலும் நடக்கலாம். இந்த மாதிரி ஒரு நிச்சயமற்ற சூழ்நிலையில நாம என்னதாங்க பண்றது? அந்த நிச்சயமற்ற தன்மையை சமாளிக்க நமக்கு கிடைக்கிற ஒரு சூப்பரான வழிதான் இன்சூரன்ஸ், அதாவது காப்பீடு. இது வெறும் பண விஷயம் மட்டும் இல்லைங்க, அதுக்கும் மேல இது நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் கிடைக்கிற ஒரு பெரிய மன நிம்மதி.
சரி, இதனால என்ன முதல் நன்மை? இது நம்ம குடும்பத்தோட லைஃப் ஸ்டைல, அதாவது அவங்களோட வாழ்க்கை முறைய பாதுகாக்குது. சிம்பிளா சொல்லணும்னா, ஒருவேளை சம்பாதிக்கிற நபருக்கு ஏதாவது ஆனா கூட பசங்களோட படிப்பு, வீட்டு செலவுன்னு எதுவுமே நிக்காம பாதிக்கப்படாம இருக்கிறத இன்சூரன்ஸ் பாத்துக்கும்.
அடுத்து நம்மளோட முக்கியமான கனவு, நம்ம பிள்ளைங்களோட எதிர்காலம். அவங்களோட படிப்பு, கல்யாணம்னு நம்ம ஒவ்வொன்னுக்கும் ஒரு இலக்கு வச்சிருப்போம் இல்லையா? அந்த இலக்கையெல்லாம் அடையறதுக்கு இன்சூரன்ஸ் ஒரு பெரிய நிதி உதவியா கூடவே நிக்கும்.
இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நாம இல்லாத ஒரு காலத்துல நம்ம குடும்பத்துக்கு நல்ல நினைவுகளை மட்டும்தான் விட்டுட்டு போகணும். கடன்கள் இல்ல, கரெக்ட் தானே? வீட்டு லோன், வண்டி லோன்னு நம்ம பேர்ல இருக்கிற கடன்களை எல்லாம் இன்சூரன்ஸ் பாத்துக்கும்.
அப்போ இது எல்லாத்தோட ரிசல்ட் என்ன? ஒரே வார்த்தையில சொன்னா மன நிம்மதி. ஆமாங்க, நம்ம குடும்பம் ஃபைனான்சியலா சேஃபா இருக்காங்கங்கிற அந்த ஒரு எண்ணம் அது போதும் நம்மள நிம்மதியா வாழ வைக்க.
ஓகே, இப்போ இன்சூரன்ஸோட முக்கியத்துவம் என்னன்னு நமக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு. ஆனா மார்க்கெட்ல எத்தனையோ பிளான்ஸ் இருக்கு. அதுல நமக்கு எது சரி, எப்படி கரெக்டான ஒன்ன தேர்ந்தெடுக்கிறது? அங்கதான் ஒரு நம்பிக்கையான ஆலோசகரோட உதவி நமக்கு தேவைப்படுது.
அப்படிப்பட்ட ஒருத்தரை தான் இப்போ அறிமுகப்படுத்த போறேன். அவர்தான் திரு டி வேணுகோபால். குடும்பங்களுக்கு ஒரு நிதி பாதுகாப்பையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கறதே தன்னோட வேலையா செஞ்சுட்டு வர்றாரு.
ஒரு ஆலோசகர்கிட்ட நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது அவரோட அனுபவம். திரு வேணுகோபாலுக்கு இந்த துறையில 27 வருஷத்துக்கு மேல அனுபவம் இருக்கு. யோசிச்சு பாருங்க, இந்த நீண்ட அனுபவம் நமக்கு எது பெஸ்ட் பிளான்னு கரெக்டா சொல்ல அவருக்கு ரொம்பவே உதவும்.
அடுத்து அவரோட சேவை எப்படி இருக்குங்கிறதுக்கு ஒரு சாட்சி வேணும் இல்லையா? அதுதான் இது. 2000க்கும் மேற்பட்ட சந்தோஷமான வாடிக்கையாளர்கள், 2000 குடும்பங்கள் அவங்களோட எதிர்காலத்துக்காக இவரை நம்பியிருக்காங்க. இது சாதாரண விஷயம் இல்ல.
அவரோட சேவை தனிப்பட்ட குடும்பங்களுக்கு மட்டுமல்ல, 50க்கும் மேற்பட்ட நிறுவனங்களுக்கும் அவர் ஆலோசகரா இருந்திருக்கார். இது எதை காட்டுதுன்னா, எவ்வளோ பெரிய சிக்கலான இன்சூரன்ஸ் தேவைகளையும் ஈஸியா கையாளக்கூடிய திறமை அவருக்கு இருக்குங்கிறது தான். சரி, இவர்கிட்ட அப்படி என்ன ஸ்பெஷல்? மத்தவங்களை விட இவர் எப்படி வேறுபடுறார்? முதல்ல கிளைம் செட்டில்மெண்ட். நமக்கு தேவைப்படும் போது பணம் கைக்கு வரணும், அதுதான் முக்கியம். அதுல இவர் ஒரு எக்ஸ்பர்ட். ரெண்டாவது ரினியூவல் ஃபாலோ அப். நம்ம பிஸில மறந்துட்டா கூட கரெக்டா ஞாபகப்படுத்தி நம்ம பாலிசி லேப்ஸ் ஆகாம பாத்துப்பாரு. அப்புறம் 24 மணி நேரமும் பர்சனல் சர்வீஸ். எந்த நேரத்துல என்ன அவசரம்னாலும் கூப்பிடலாம். கடைசியா எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு உடனடி தீர்வு. இதெல்லாம் தான் அவரை தனித்துவமா காட்டுது. ஒரு நல்ல ஆலோசகரோட இன்னொரு அடையாளம் என்ன தெரியுமா? நம்மளோட எல்லா தேவைகளுக்கும் ஒரே இடத்துல தீர்வு கிடைக்கிறது. அங்க இங்க அலைய வேண்டிய அவசியமே இருக்காது.
இங்க பாருங்க, நம்ம உயிருக்கான ஆயுள் காப்பீடு, திடீர்னு வர்ற ஆஸ்பத்திரி செலவுகளுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ், நம்ம வண்டிக்கு கார் இன்சூரன்ஸ், கனவு வீட்டுக்கு ஹோம் இன்சூரன்ஸ், வெளியூர் பயணங்களுக்கு டிராவல் இன்சூரன்ஸ், ஏன் நம்ம பிசினஸ் வாகனங்களுக்கு கூட இன்சூரன்ஸ் இருக்கு. சோ உண்மையிலேயே இது ஒரு one stop solution தான்.
இவ்ளோ விஷயங்கள் இருக்கு, இவ்ளோ நன்மைகள் இருக்கு. ஆனா இதெல்லாம் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமோ, நிறைய அலையணுமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வரலாம். ஆனா சத்தியமா இல்ல. இந்த முழு ப்ராசஸும் ரொம்ப ரொம்ப சிம்பிளா வடிவமைக்கப்பட்டிருக்கு.
பாருங்க, சிம்பிளா மூணே ஸ்டெப் தான். ஸ்டெப் 1, முதல்ல உங்ககிட்ட உட்கார்ந்து பேசுங்க. உங்க தேவை என்ன, உங்க இலக்கு என்னன்னு சொல்லுங்க. ஸ்டெப் 2, அதுக்கேத்த மாதிரி அவங்க சொல்ற பிளான்ல உங்களுக்கு எது சரியா படுதோ அதை தேர்ந்தெடுங்க. ஸ்டெப் 3, உங்க பாலிசி ஆக்டிவேட் பண்ணிட்டு மன நிம்மதியா இருங்க. அவ்வளவுதாங்க. வேகமா, சுலபமா, எந்த டென்ஷனும் இல்லாம முடிஞ்சிரும்.
இந்த எளிமையான ப்ராசஸ் மூலமா என்ன கிடைக்குதுங்கிறதுக்கு சென்னையை சேர்ந்த பிரியா என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. என் குடும்பத்தோட எதிர்காலம் இப்போ பாதுகாப்பா இருக்குன்னு தெரிஞ்சதால நான் ரொம்ப நிம்மதியா இருக்கேன். இந்த முழு ப்ராசஸும் ரொம்பவே சுலபமா இருந்துச்சு. பாத்தீங்களா, நிம்மதி தான் கடைசி ரிசல்ட்.
இன்னொருத்தர் பெங்களூருவை சேர்ந்த விக்ரம் என்ன சொல்றாருன்னு பாருங்க. அருமையான சப்போர்ட், பிரீமியமும் குறைவா இருந்துச்சு. நான் ரொம்ப நம்பிக்கையோட எல்லாருக்கும் பரிந்துரைப்பேன். அவரோட இந்த வார்த்தைகளே இந்த சேவையோட தரத்துக்கு ஒரு பெரிய சாட்சி.
அப்போ நாம இவ்ளோ நேரம் பேசுனதோட சுருக்கம் இதுதான். உங்க குடும்பத்தோட பாதுகாப்புங்கிறது ரொம்ப தூரத்துல இல்ல, நீங்க நினைக்கிறத விட ரொம்ப பக்கத்துல, ஒரு ஃபோன் கால் தூரத்துல தான் இருக்கு. கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். நீங்க உங்க குடும்பத்துக்கு அழகான நினைவுகளை மட்டும்தான் விட்டுட்டு போக தயாரா இருக்கீங்களா, இல்ல கடன்களையா? யோசிச்சு பாருங்க. இதுக்கான பதிலும் இதுக்கான தீர்வும் உங்க கையில தான் இருக்கு.